ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினாலே தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட அந்த யுத்த நடவடிக்கை இறுதி கட்டமாகத்தான் இந்த முள்ளிவாய்க்கால் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த நினைவேந்தலுக்குரிய ஆயுதங்கள் வந்து செய்யக்க வந்து இப்போ இலங்கை அரசாங்கத்தால் வந்து இப்போ எந்த வகையான நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கு?
பழமையாக நினைவேந்தல் செய்கிற மக்கள் அதை நினைவேந்தத்தான் செய்வினம். அதை விரும்பாத மக்களும் இருக்கணும். விரும்புகிற மக்கள் அதை நினைவேந்தல் செய்யவே ஆகணும் கட்டாயம்.
ஆனால் அப்படின்னா நாங்கள் பயந்து பயந்து தான் கதைக்க வேண்டிய கிடக்கு. நல்லது கெட்டது கதைக்க இயலாது. சில நேரம் இன்றைய கதைச்சிட்டு போனால் நாளைக்கு ரோட்டில் போய்க்கு என்ன நடக்குமென்னு தெரியாது. சகல தரப்பட்ட பிரச்சனைக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் அப்படின்னா நினைவேந்தலுக்கு சில சில தடைகள் வந்து கொண்டிருக்கு. இப்போ இந்தியா எடுத்து பார்த்தாலும் இந்தியாவும் செய்கிற துரோகம் தான்.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினாலே தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட அந்த யுத்த நடவடிக்கை இறுதி கட்டமாகத்தான் இந்த முள்ளிவாய்க்கால் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலக நாடுகள் சர்வதேசத்தில் உட்பட எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் என்பது வந்து எப்படியான ஒரு பிரதேசம், அதாவது வந்து மக்களை ஒன்றிணைக்கப்பட்டு இந்த இடத்துல வந்து மக்கள் ஒரு உணவுக்காக, அதாவது உப்பு இல்லாத கஞ்சியை வந்து வாங்கி குடிப்பதற்கு இந்த இடத்துல நிற்கும் போது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் வந்து மேற்கொள்ளப்பட்ட அந்த போரால் வந்து எத்தனையோ உயிர்கள், அதாவது வந்து சிறுவர்கள், சிறு பிள்ளைகள் உட்பட வந்து பெண்கள், முதியவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் என்ற எந்த விதமான பாகுபாடுமின்றி அளிக்கப்பட்ட ஒரு இடம்தான் இந்த முள்ளிவாய்க்கால். இப்போ இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் சம்பந்தமாக வந்து இப்போ எங்களுடைய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, இலங்கை அரசாங்கத்தினால் வந்து தீர்வு கொடுக்கப்படாத நிலையில் வந்து மக்கள் எப்படியான ஒரு மனநிலை இருக்கணும், சர்வதேசத்திடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை வந்து இதுவரைக்கும் தீர்க்கலை. இப்போ இது சம்பந்தம் வந்து மக்கள் வந்து எப்படியான ஒரு மனநிலை இருக்கணும் என்ற விஷயத்தை பார்ப்பதற்காக நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். இது வந்து நான் இந்த இடத்துல இருந்து இப்போ மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு நாங்கள் போக போகிறோம். இப்போ நாங்கள் வந்து மக்கள் எவ்வாறு நம்ம இருக்கிறோம் என்பதை பார்க்கலாம் வாங்க.
முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம், வணக்கம். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம். மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
பேர் என்ன?
நந்தகுமார்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
45.
என்ன தொழில் செய்கிறீங்க?
ஓட்டோ ஓட்டுறேன்.
ஓட்டுறீங்க. இப்போ அந்த பொருளாதார நெருக்கடி வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
பொருளாதார நெருக்கடி எனக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான மக்களை பாதிக்கப்படுறீங்க இந்த பொருளாதார நெருக்கடியால். நான் தனியாக சொல்ல விரும்பல, ஒட்டுமொத்தமான மக்களே இந்த பொருளாதாரத்தால் பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அது என்னையும் தாக்குது.
இப்போ இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஒன்று பிரச்சனை போகுது. இப்போ இது சம்மந்தமாக மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பு வந்து எப்படி இருக்குது? தீர்வு சம்மந்தமாக
அது என்ன என்று சொல்கிறது, ஒவ்வொரு மக்களுக்கிடையில ஒவ்வொரு இது எதிர்பார்ப்புகள் இருக்கும். வழமையாக நினைவேந்தல் செய்கிற மக்கள் அதை நினைவேந்தத்தான் செய்வினம். அதை விரும்பாத மக்களும் இருக்கணும். விரும்புகிற மக்கள் அதை நினைவேந்தல் செய்ய ஆகணும் கட்டாயம்.
இப்போ இந்த நினைவேந்தலுக்குரிய ஆயுதங்கள் வந்து செய்யக்க வந்து இப்போ இலங்கை அரசாங்கத்தை வந்து இப்போ எந்த வகையான நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கு இப்போ இது வரைக்கும்?
நாங்கள் இப்போ ஒரு குறைஞ்சது இந்த ஆட்டோ சங்கத்தால் ஒரு 4 வருஷமாக இந்த கஞ்சி கொடுக்குறோம். எங்களுக்கு அதால் ஒரு நெருக்கடியும் பெரிய இல்லை. கஞ்சி தான் நாங்கள் காய்ச்சி கொடுக்குறோம். நினைவேந்தல்னா நாங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு ஒரு காலம் போனது இல்லையா. இந்த நினைவேந்தல் கஞ்சி நாங்கள் 4 வருஷமாக காய்ச்சி கொடுத்து கொண்டிருக்கோம். அதால் எங்களுக்கு ஒரு நெருக்கடியும் பெரிய இல்லை இட்ட வரைக்கும்.
இல்லை, இப்போ பொதுவாக வந்து ஒரு நெருக்கடி ஒன்று ஏற்படுத்தப்படும் இல்லை, புலனாய்வுத்துறையாக இருக்கலாம் அல்லது
அதான் நாங்கள் அந்த அதுக்கும் முகம் கொடுக்கல இன்னும். நாங்கள் அந்த நெருக்கடிக்கு நாங்கள் இன்னும் எங்களுக்கு இன்னும் அந்த முகம் கொடுக்குற அளவுக்கு வேறு எதிர்பார்ப்பு வேறே இல்லை. எங்களுக்கு ஒரு சம்பவம் அப்படி ஒன்று நடக்க இல்லையா.
இப்போ இந்த மக்களுக்குரிய தீர்வு வந்து அரசாங்கம் இன்னுமே கொடுக்கல. எந்த விதமான ஒரு பதிலும் இல்லை. காணாமலாக்கப்பட்ட ஆட்களாக இருக்கலாம் அல்லது யுத்தத்தில் இறந்த ஆட்களாக இருக்கலாம், சொத்திழப்புகள் சம்மந்தம் வந்து இப்போ சர்வீஸ் விசாரணை உட்பட எல்லாமே வந்து நடந்துட்டு இருந்தாலுமே வந்து இப்போ இது சம்மந்தமாக வந்து அரசாங்கத்துடைய பதில் வந்து எதுவுமே சாதகமாக இல்லையா? இப்போ அது சம்மந்தமாக என்ன நினைக்கிறீங்க?
அது என்னென்னு சொல்கிறேன், நாங்கள் ஒரு சாதாரண மக்கள், ஒரு ஓட்டோ ஓடுறவர். இதுக்கு என்னென்னு சொல்கிற அரசியல் சார்ந்தாக்களை வினாவினாத்தான் இது சம்பந்தமான இல்லை.
இல்லை, பாதிக்கப்பட்ட மக்களின் அடிப்படையில்
நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ வவுனியாவை பொறுத்த மட்டும் இப்போ எத்தனையோ வருஷமாக அந்த காணாமல் ஆக்கப்பட்ட இது இயங்கிக் கொண்டே இருக்குது. அதுக்குரிய தீர்வு இன்னும் அந்த உலக நாடுகள்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்குது. அதுக்கு முடிவு வேறே இல்லையே. அது எல்லாம் பொய்க்காத. அது நாங்கள் என்ன சொல்கிறது, அதுக்கு நாங்கள் இதுக்கு தீர்ப்பளிக்கலைன்னு தான் சொல்லலாம். அது அரச உலக நாடுகள்லாம் இதுக்கு ஒரு முடிவை காணணும்.
இப்போ இந்த காணலாக்கப்பட்ட ஆட்கள் வந்து அரசாங்கம் பதில் வந்து எதுவுமே ஒரு சாதகமாக இல்லையே.
அதான் அது என்னென்னு சொல்கிறது, நான் அதுக்கு சாதகமாக இல்லைன்னு சொல்லி சொன்னால் இப்போ உலக நாடுகள் அதை ஏற்றுக்கொள்ளுதுன்றான் அர்த்தம். ஸ்ரீலங்காண்ட இதை ஏற்றுக்கொள்ளுன்றான் உலக நாடுகள் அர்த்தம். அதுக்கு முடிவெடுக்க இல்லை ஒருவர்.
நான் இப்போ இலங்கையில் வந்து நடந்தது இனப்படுகொலை தான் சொல்லி கனடா அரசாங்கம் வந்து ஏற்றுக்கொண்டு ஏன் மற்ற உலக நாடுகள் வந்து இதை ஏற்றுக்கொள்ளலை?
அதுக்கு என்னென்னு நான் அதுக்கு பதிலளிக்கலாம் அவனை சொல்ல முடியாது கிடக்கு.
என்னென்னு சொல்கிறது நான் அதுக்கு பதில்.
இல்லை, இப்போ கனடான்ற ஒரு நாடு வந்து இங்கே இலங்கையில் வந்து நடந்தது, தமிழர் பகுதியில் நடந்தது வந்து ஒரு இன அழிப்பு தான் என்ற விஷயத்தை வந்து கனடா வந்து ஏற்றுக்கொண்டோம். மற்ற நாடுகள் வந்து ஏற்றுக்கொள்ள இருக்கிறதுடைய காரணம்
அதான் அது உலக நாடுகள்லாம் அதை ஏன் ஏற்றுக்கொள்ளலைன்றது உலக உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது தானே, இனப்படுகொலைன்னு தெரியுது தானே. அது உலக நாடுகள் சம்பந்தமாக அவையெல்லாம் தீர்மானிக்கணும், என்னென்னு ஆய்வு செய்து அதையெல்லாம் ஆராயணும். அதை
இந்த இப்போ கூட தமிழ் அரசியல் நிலப்பாடு வந்து எப்படி இருக்குது?
அதுக்கு நான் விரையில்லை. நான் அதுக்கு என்னென்னு சொல்கிறது, அவங்களோட இதுகள் இருந்தது நல்லா தான் இயங்கி கொண்டு வந்தது. இப்போ எல்லாம் குளறுபடியாக இருக்கு. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
இப்போ இந்த ஐநாக்கு எல்லாமே அந்த எங்கட தமிழாக்கள் காணல ஆக்கப்பட்ட சங்கத்தின் தலைவர்கள் எல்லாமே வந்து போய் மறியணும் தானே. நான் இதுலேயுமே வந்து சில பேர் வந்து புலம்பெயர் மக்கள்கிட்ட வந்து காசு உழைக்கிறதுக்காக போயினமன்ற குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்படுதானே. இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இருக்கலாம், அதுவும் இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்ல. நாங்கள் எங்களுக்கு ஒரு சம்பவம் அப்படி நடக்கல, எங்களுக்கும் தெரியவும் மாட்டுது. உலக நாடுகள் சம்பந்தமான புலம்பெயர் மக்களை இதை சாட்டி உழைக்கிறார்கள் நிறைய பேர் இருக்கணும் இந்த நாட்டில், தமிழ் இலங்கையில் இருக்கணும், இல்லைன்னு இல்லை சொல்ல முடியாது, இருக்கணும், நிறைய பேர் இருக்கணும்.
ஓகே, நன்றி.
ஓகே.
நாங்கள் இந்த ஆட்டோ தொழில் செய்ய துவங்கின பிறகு இது மிச்சங்களும் இல்லை. இப்படியோ எங்களை சொல்ல செய்கிறேன்னு சொன்னால் பொருளாதாரம் சரியான நெருக்கடியும் வட்டம் குறைவு செய்ய வீழ்ச்சி அடை.
இப்போ மே மாதம் என்றாலே ஒரு விஷயம் ஒன்று எங்களுக்கு ஞாபகத்துக்கு வர விஷயம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். இப்போ அது சம்மந்தமான வந்து இப்போத்திய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உணர்வு வந்து எப்படி இருக்கு?
இப்போதைக்கு நம்ம வந்து மக்கள் வந்து கூடுதலான அந்த உணர்வு எல்லாருக்கும் இப்போ படிப்படியாக இருக்குமென்னு நினைக்கிறேன் நான். தோணும்.
இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் அடிப்படையில் வந்து உங்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கு?
மக்கள் பாதிப்புன்றது இப்போது மக்கள் வந்து சில இதுகள் மறந்திருக்கலாம். வேண்டிய இதுகளுக்கு தெரியாதானே. இப்போ மூத்த உறுப்பினர் அவிகளுக்கு எல்லாம் அந்த வடுக்கள் எல்லாம் அவ்வளோ இது கண்டு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். ம் ம்
வேண்டாம், இப்போ இலங்கை அரசாங்கத்தால் வந்து இது வரைக்குமே வந்து எங்களுக்குரிய தீர்வுகள், அதாவது தமிழ் மக்களுடைய தீர்வுகள் வந்து இது வரைக்குமே கிடைக்கல.
ம்.
இப்போ அந்த ஏக்கத்தில் இருக்கிற மக்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது பாதிப்புத்தானே. அது என்ன மாதிரி என்ன சொல்லிடாதில்லை இப்போ மனம்
இப்போ இலங்கை அரசாங்கத்திலிருந்து என்ன எதிர்பார்க்க தீர்வை கொடுக்க முடியாமல் இருக்கிறதுக்குரிய காரணம் என்ன அரசாங்கம்?
அதுதான் அங்கம் அது தாங்களே திண்டாடுது. வந்து எத்தனை பேர் என்னென்ன மாதிரி பெரிய மினிஸ்டர் மேலே எம்பி மேலேங்கிற இதுலேயும் இருக்கணும் தானே. அவையர் கொண்டு செயற்படுத்த இருக்கணும். அதில்
இப்போ எங்களுடைய தமிழ் அரசியல்வாதியுடைய நிலைமை வந்து எப்படி இருக்கு தற்போது?
தமிழரசு கட்சி வந்து எங்கே அவையர் தாங்களாக ஒன்று சேரணும் இல்லை, எல்லாம் ஒவ்வொரு ஒரு பிரிவுகளும் ஒவ்வொரு கோணத்திலையும் ஒவ்வொரு இதெல்லாம் நிற்கணும். தங்களுக்கு ஒரு கட்சி என்று உருவாக்கணும், பேருந்து திரும்பவும் பேருந்து ஒரு தலைவரை தெரிவு செய்யணும், பேருந்து அது என்று அப்படி அவன் இதை அப்படியே தாங்களே இழுத்தடிச்சொண்டு போய் கொண்டு இருக்கணும்.
எப்படியான ஒரு பிளவுப்பட்ட நிலையில நிற்கிற அந்த தமிழ் கட்சிகள் வந்து தமிழ் மக்களுக்கான தீர்வு வந்து எப்படி பெற்று கொடுப்பேன்னு எதிர்பார்க்குறீங்க?
அது எல்லாருக்கும் ஒரு அவாதான ஆசை. அது இப்போ என்னென்ன விதத்தில் என்ன மாதிரி இடைய வந்து எங்களுக்கு போக போக தானே சிந்திக்கணும். எங்களுக்கு அப்படி இருக்கிறது நல்லது தானே. அப்படி இல்லை. சரி.
ஓகே, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாட்டு சூழ்நிலை வந்து எப்படி இருக்கு?
ஒரு மாதிரி போய்கொண்டிருக்கு,
பெருமையாக போய்கிட்டு வேண்டாம் ஐயா. முக்கியமான கேள்வி வந்து என்னென்னா, இப்போ முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வந்து ஆரம்பிச்சிருக்கு தானே, இப்போ அது சம்மந்தமாக வந்து இப்போ இங்கே மக்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கு?
சும்மா ஒரு மாதிரி போய்கொண்டிருக்கு. என்ன மாதிரி போகுதோ தெரியல.
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட யுத்தம் முடிஞ்சு 2009 வந்து யுத்தம் முடிஞ்சது. இப்போ இது வரைக்குமே வந்து எந்த விதமான ஒரு தீர்வையும் அரசாங்கம் கொடுக்கல.
இல்லை இல்லை,
ஓ, இப்போ அந்த தீர்வு
அந்த நேரம் கஷ்டப்பட்ட மாதிரி தான் இந்த நேரமும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறோம்.
அந்த நேரம் வந்து
சண்டைக்கு பிறகு கஷ்டப்பட்டோமே, அதே மாதிரி தான் இருக்கிறோம்.
ஓ, இப்போ யுத்தத்துக்கு முதல் வந்து எங்களுடைய மக்கள் வந்து எப்படி இருந்ததா இங்கே?
நாங்கள் கொஞ்சம் முந்தி கொஞ்சம் இதாக இருந்தோம்.
ம்.
இப்போ இடம்பெயர்ந்து வந்த பிறகு ஒரே கஷ்டம்தான். அண்டண்டாடு உழைக்கணும், அண்டண்டாடு சாப்பிடணும். அதையும் சாமான்கள் விலை, அரிசியெல்லாம் 200 ரூபா போகுது, மீன் எல்லாம் 1000 1500 போகுது.
இவங்க இப்போ வந்து எங்களுடைய முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இருக்குது தானே, இப்போ இதை வந்து ஒவ்வொரு தரப்புமே பல்வேறுபட்ட தரப்புமே வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து கொண்டாடினான் தானே. இப்போ ஒற்றுமை என்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து இப்போ எங்களுடைய பலதரப்பட்ட இடத்துலையுமே அந்த நினைவேந்தல் செய்யக்க வந்து இப்போ என்ன மாதிரியான ஒரு இந்த உணர்வு ஒன்று இருக்கு சர்வதேசத்துக்கு?
என்ன எங்களை ஒரு ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே. நாங்கள் இருந்த மாதிரி தான் இருந்து கொண்டே வரோம். முந்தி கொஞ்சம் வசதியாக இருந்தோம், இப்போ கஷ்டம்தான்.
இப்போ எங்களுடைய முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இருக்குது தானே, இப்போ இது சம்மந்தமாக வந்து இப்போ தமிழ் மக்களுக்கு எந்த வகையான அச்சுறுத்தல் ஏற்படுத்தப்பட்டு?
என்ன அச்சுறுத்தல் பட வேண்டியெல்லாம் பட்டுட்டு போய் வந்துட்டோம் தானே,
ம்.
போய் வந்துட்டோம் தானே.
இல்லை, இப்போ இது வரைக்குமே மக்கள் வந்து ஓரளவு ஒரு கெடுபிடி இல்லாமல் இப்போ நினைவேந்தல் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து மே 12ஆம் தேதி வரைக்கும் வந்து ஏதோ ஒரு வகையில் அச்சுறுத்தல் வந்து ஏற்படுத்தப்படும் தானே இப்போ இலங்கை அரசாங்கத்திடமிருந்து. இப்போ அப்படி அச்சுறுத்தல் வந்து இப்போ தற்போது வந்து என்ன வகையான அச்சுறுத்தல் ஏற்படுத்தப்பட்டிருக்கு மக்களுக்கு?
எங்களுக்கெல்லாம் இங்கே பெருசாக அப்படி இல்லை.
ம்.
பெருசாக அப்படி நாங்கள் எப்பவும் வர மாதிரி வந்து போகிற மாதிரி போகிறோம். அந்த நேரமும் நாங்கள் அப்படி தான் இருந்தோம், நாங்கள் இப்போ அப்படி தான் இருக்கிறோம். நாங்கள்
இப்போ இந்த நினைவேந்தல் வந்து ஒரு உணர்வுபூர்வம் இல்லாமல் அரசியல் ரீதியாக வந்து செயற்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு வந்து இலங்கை அரசாங்கம் வந்து சொல்லிக்கொண்டிருக்கு தானே. இப்போ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் அதிகமாக எதிர்பார்க்குறது குறைவு. அரசாங்கத்தோட கதைகளே போக்குவரத்துகளே எங்களுக்கு தெரியும் தானே. அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் எப்படி இருந்தோம்னு அரசாங்கத்தோட நிறைய கஷ்டப்பட்டது உண்மை தான்.
ம். ம்.
இப்போ கொஞ்சம் அரியணம் குறைவாக இருக்குது. அந்த ஆர்மி போலீஸால் தான் அவங்களும் இப்போ அவ்வளோ அரியணம் கொடுக்குறது காசுகளை பறிக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை.
அதான்.
சும்மா போகிறேன் வரவனை பிடிச்சி அதை ஏதோ குற்றம் சாட்டி 5 10 வாங்கிட்டு போகிறாங்க. அவ்வளோ தான், வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ இந்த நினைவேந்தலுக்கு மக்கள் இப்போ எந்த வகையில் வந்து தயாராக இருக்கணும்?
என்ன தயாராகிறாங்க? அப்படி ஒன்றுமே தயாராகிற மாதிரி தெரியலை. ஊருக்குள்ளே நடக்கிறது தெரியும், எங்கள் பக்கமெல்லாம் அப்படி ஒன்றுமே இல்லை.
சரி, ஓகே, நன்றியா. வணக்கம்,
வணக்கம்.
பேர் என்ன?
எனக்கு ராஜன் பேர். சுருக்கமாக சொல்கிற ராஜன். நான் இந்த சந்தையில் இப்போ நீண்ட காலமாக தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ரெண்டா தொழில் வாய்ப்பு இல்லை, தொழில் ரீதியான பண பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஜனங்கள் மத்தியில் எக்கச்சக்கான இதுகள் இருக்குது. ஆனால் அப்படின்னா நாங்களும் ஒன்றும் செய்ய இயலாது. அதுக்கேற்ற ஒழுங்கல் அரசாங்கம் தான் செய்யணும். அரசாங்கம் என்ற ரீதியில் பார்க்க போனால் தமிழர் என்ற ரீதியை ஒரு புறந்தள்ளி தான் செயல்பாடு நடக்குது. அதே நேரம் அதுக்கேற்றபடி தான் தமிழ் எம்பி மேரும் இருக்கணும். ஆனால் அப்படின்னா நாங்களும் சில நேரங்களில் வாய் திறக்கல சில இதுகள் இருக்குது. ஆனால் அப்படின்னா நாங்கள் பயந்து பயந்து தான் கதைக்க வேண்டிய கிடக்கு. நல்லது கெட்டது கதைக்க இயலாது. சில நேரம் இன்றைய காய்ச்சிட்டு போனால் நாளைக்கு ரோட்டில் போய்க்கு என்ன நடக்குமென்னு தெரியாது. அதை விட நாட்டில் கசிப்பு, கஞ்சா அப்படியான ஊழல் பேர் வழிகள் நிறைய இருக்குது. ஆனால் போலீஸ் எடுத்து பார்க்க போலீஸும் அதே நிலை தான். போலீஸ் இப்போ போய் கொண்டு கேட்க நாங்கள் போனால் பிடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, எங்கே டாக்குமெண்ட் கேட்குறாங்க. சிலர் ஹெல்மெட் இல்லாமல் போகிறவனை கூட பார்த்து நிற்கிறாங்க, பிடிக்காமல். அப்போ அதால் நாங்கள் சகலதரப்பட்ட பிரச்சனைக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் அப்படின்னா வாய்ந்திறக்கையில் ஆழத்துக்கு இருக்குது.
2009க்கு மேல் இப்படியான பிரச்சனைகளை வந்து நீங்கள் இங்கே சந்திச்சீங்களா?
2009 சுதந்திரமாக இருந்தோம். எந்த ஒரு பிச்சைக்காரனும் இல்லை. ஒரு இவன்கிட்ட போனாலும் 5 ரூபா 10 ரூபா இருந்து தான் இருந்தது. இவனும் சாப்பிடாம இருந்தது கிடையாது. இப்போ சாப்பிட்றோன்டா பெரிய கஷ்டம். நாங்கள் ஓரளவு கஞ்சின்றாலும் குடிக்கிறோம். இதை குடிக்க முடியாத இத்தனை பேர் நிறைய இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே ஒரு சிலர் காசு பொக்கெட்டு கிடந்தாலும் தன்னை விட ஆட்கள் இல்லை. அப்போ அவங்கள குடிச்சு பிடிச்சி கூட பெரிய நசல் தான் செய்கிறாங்களோ, ஒன்றும் செய்யலாம்.
இப்போ இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு தானே? இப்போ முள்ளிவாய்க்கால் இப்போ இந்த நினைவேந்தல் சம்பந்தமாக வந்து இப்போ என்ன வகையான அச்சுறுத்தல் வந்து ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு?
நிலவேந்தலுக்கு சில சில தடைகள் வந்து கொண்டிருக்கு. அதுக்கு எங்களோட தமிழ் தரப்பான எம்பி மேர் சிலர் முன்னின்று சில தடைகளை உடைத்தெறிஞ்சும் செயல்படினோம். நாங்களும் அதுக்கு ஒத்த ஆசையாக போய்கொண்டு தான் இருக்கிறோம். சில சில இதுகளுக்கு நாங்கள் பேதர் வந்து சில நேரங்களில் கதைக்கல. ஏனெண்டா ஒரு எம்பி போன உடனே அவனை எடுக்கிறதுக்கு பல பேர் இருப்பாங்க. நாங்கள் போயிட்டா எடுக்கிறதுக்கு ஆட்களே இல்லை. அப்போ ஒன்றும் செய்யலை. அதுக்கேற்ற முடிவு உலகம் தரப்பில் தான் அது முடிவெடுக்கணும். இப்போ இந்தியா எடுத்து பார்த்தாலும் இந்தியாவும் செய்கிற துரோகம் தான். அது எங்களுக்கு தெரியுது. ஆனால் சிலருக்கு தெரியாது. சிலர் கொடுத்த உடனே அதை வாங்கி கொண்டு போகிறாங்க. அப்போ ஒன்றும் செய்யலாம் இருக்குது. இந்தியா இன்றைக்கு தங்களை இதை பார்த்து தான் எங்களோட இதை நசுக்கினவங்க. ஆனால் இன்றைக்கு உலகம் போகிற சூழலில் பார்க்க இப்போ யோசிக்கிறாங்க. அதுக்கும் அந்த முடிவெடுக்கிற அளவுக்கு அவைக்கும் பலம் இல்லை. பலம் வந்து சொல்கிற அளத்தை விட அவையும் எங்கே என்ன செய்கிறான்னு தெரியாமல் அந்த ஆட்சியை கொண்டு நடத்தவனும் என்று அம்போயின மொழியை சரியான நிலைப்பாட்டுக்கு போகிற மாதிரி தெரியல.
இவங்களோட யுத்தத்துக்கு பின்னர் வந்து கொல்லப்பட்ட காணலாக்கப்பட்ட மக்களுக்குரிய தீர்வு வந்து அரசாங்கம் கொடுக்கல, சர்வதேசம் கொடுக்கல. இப்போ இது சம்மந்தமாக உங்களோட கருத்து?
இதுக்கு சொல்லப்போனால் பலதரப்பட்ட பிரச்சனை நிறைய இருக்குது. ஆனால் எனக்கும் ஒரு மருமகன் ஒன்றால் பிடிக்கப்பட்டு போனது. ஆனால் இதுவரை அதுக்கும் முடிவு இல்லை. ஏனண்டா ஒரு சில இதுகள் வந்தவொடனே போய் நஞ்சி அடி மேற உங்களோட மகன் படத்தை தாங்கோ, இந்த கிழமைக்க மகனை காட்டுறோம் வாங்கோண்டினோம். ஆனால் அங்கே போய் தங்கடையால் மேல் முடிஞ்சு போன உடனே அதை பற்றி ஒரு முடிவும் இல்லை. அதுக்கு பிறகு அந்த இது இல்லை. பேருந்து ஒரு அந்த இறுக்கம் உலக நாட்டில் ஒரு இறுக்கம் வரைக்கும் ஓடி வரையணும். இதுக்கு ஒரு வழி செய்கிறாக்கு நீங்கள் என்ன உங்களோட பிள்ளைய தாங்க காட்டுறோம் வாங்குவோம். ஆனால் இதுவரை இப்போ அது 2015 போனது. இதுவரை அவற்றை அட்ரஸும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் போனவனை கேட்குறது ஆள் இருக்கிறார் கிட்டடியில் காட்டுவோம். ஆனால் அதையும் காட்டுற மாதிரி தென்பட இல்லை. என்ன செய்யறாண்டு எங்களுக்கு தெரியாது.
நானே இப்போ காணாமலாக்கப்பட்ட ஆட்களுக்கு வந்து மரண சான்றிதழ் கொடுக்கறதுக்குரிய நடவடிக்கைகளுமே வந்து முன்னெடுக்கப்பட்டது மிக அண்மையில் வந்து. இப்போ இது சம்மந்தமாக
ஓ, அது அடுத்தவை தான் மரண சர்டிஃபிகேட் சொல்லிக்க ஆக்களை நாங்கள் எங்கட கண் முன்னே எத்தனை பேரை பிடிச்சு கொண்டு போயினோம், கொண்டு போயினோம். அதுக்கு ஏன் மரண சர்டிஃபிகேட் அவைய ஆக்களை காட்டலாம் தானே. கொண்டு போன ஆக்களை கொண்டு போனா என்ன நடந்தது இங்கே இருக்குன்னு காட்டலாம். ஆனால் இன்றைக்கு நான் இதில் கதைக்கிறதால நாளைக்கு எனக்கும் என்ன நடக்கலாம்னு தெரியாது. அப்போ அந்த ஒரு இதை நான் யோசிக்கத்தான் வேணும். எடுத்தவொடனே கதைக்கல. அன்றைக்கு எங்கள் மக்கள் மத்தியிலே நாங்கள் நடமாடுற பெரிய கரைச்சல். சில பொடியல் தரவழியல் தேவையில்லாத கசிப்பல் கஞ்சாக்களை அடிச்சுட்டு தேவையில்லாத கதைகள் கதை கேட்க நாங்கள் வேதரைக்கலாம் வாயை பொத்தி கொண்டு தான் இருக்க வேண்டியதாக கிடக்கு. அதே போல தான் அரசாங்கம் செய்கிறது அப்படித்தான். அப்போ ஒன்றும் செய்யலாது. இதுக்கு முடிவு யார் எடுக்கிறாண்டா உலக நாடு எடுக்கணும், இல்லை இந்தியா தரப்புக்கு எடுக்கணும். ஒரு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சண்டை வந்துட்டா பக்கத்து வீட்டுக்காரன் இருக்க வேணும். பக்கத்து வீட்டுக்காரன் அதுக்கு நெருப்பு வைக்கிறான்டா அவனும் செய்யலாம். இதுக்கு முடிவு யார் எடுக்கிறது? கடவுள் தான் முடிவு எடுக்கணும்.
அந்த இலங்கையில் வந்து தமிழர் பகுதியில் வந்து நடந்த இனப்படுகொலை என்றதை வந்து கனடா அரசாங்கம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கு. ஏன் அந்த மற்ற உலக நாடுகள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளலை?
அது என்னென்று எங்களுக்கு தெரியலை. இன்றைக்கு வந்து இதுக்கு மும்முரமானு எரிக் சொல்கேம் மும்முரமானு பாடுபட்டார். இன்றைக்கு அவரே கடை கட்டில் பேசாம போனவர் இன்றைக்கு திரும்ப வந்து இப்போ ஒரு கிழமைக்கு முன்ன நண்டு இஞ்ச நண்டு செயல்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் என்னத்துக்கு வந்தாருன்னு தெரியாது. இன்றைக்கு அவரே அன்றைக்கு கேட்டிருக்கலாம் இந்த பிரச்சனைக்குரிய நிலைப்பாடு. இதுவரை கேட்க இல்லை. அதுக்கு முடிவு யார் எடுக்கிறது? அவர் தான் கேட்கணும், எடுக்கணும்.
இப்போ அந்த எரிக் சொல்கேம் வந்து இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய ஒரு முக்கிய அதிகாரியாக வந்து நியமிக்கப்பட்டு வந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார் தானே. இப்போ அவர் வந்து என்ன எங்களுக்குரிய தீர்வு வந்து அடுத்த கட்டமாக கொடுப்பார் நீங்கள் நம்புறீங்க?
அவர் எங்களுக்கு தெரியலை, அவர் என்ன மாதிரி என்னத்துக்காண்டி வந்திருக்க என்னத்துக்கு செயல்படுறாருன்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் கடந்த காலம் யுத்தம் மூட்டம் எல்லாம் மும்முரமாக நின்று செயல்பட்டவர். ஆனால் அப்படின்னா நாங்கள் இதுக்கு பதில் சொல்லி அளத்துக்கு இருக்குது. ஆனால் அவை முடிவெடுக்க வேண்டிய உலகம் தான் முடிவெடுக்கணும். தமிழனை பொறுத்தவரை தமிழனுக்கு முக்கிய முடிவெடுக்கிறான்டா இன்றைக்கு எங்கட எம்பிமார் கூட வாதிறக்க முடியாமல் இருக்கணும். எத்தனை பேர் போய் வாதிறக்க முடியாமல் இருக்கணும். காரணம் என்னென்று தெரியாது. அவை வந்து காசுல வாங்கி கொண்டும் இருக்கலாம், சாப்பிட்டு கொண்டும் இருக்கலாம். ஆனால் தமிழனுக்குரிய நாடன்றதை சிந்திக்கிற மாதிரி தெரியல. ஆனால் தமிழனுக்குரிய நாடன்று நாங்கள் சொல்லியெல்லாம் கிடக்கு. ஏனெண்டா இன்றைக்கு பௌத்தம் தான் எங்கட இதன்று சொல்லப்படுது. ஏனெண்டா சிவனொளி பாதம் மலை, சிவனால திரு இறந்த மலைக்கு இப்போ ஸ்ரீபாதம் மலை என்று போடப்பட்டிருக்கு. அதை அதுக்கே கேட்க முடியாமல் இருக்கிற இந்த எம்பி மேர் என்ன செய்யலாம்?
இந்த வெங்கட தமிழ் பிரதேசங்களுமே வந்து பெரும்பாலான இடங்கள் வந்து தங்களுடைய பிரதேசமாக வந்து அறிவிச்சு கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து குருந்தூர் மலை எல்லாமே வந்து இப்போ பௌத்த மதம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு தானே.
ஓ, பௌத்தம்னு தான் அவை சொல்லினோம். ஆனால் பௌத்தத்தை பொதுவாக சொல்ல போனால் புத்த பெருமான் கூட ஒரு தமிழன் தான். அதை அவர் ஏற்கனவோ ஏற்க இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் படித்ததில்லை அது உண்மை சம்பவம், தமிழர் தான். அதை முடிவெடுக்க வேண்டிய உலகம்தான் தீர்மானிக்கணும், கட்டாயம் தீர்மானிக்கணும். பௌத்தம் முக்கிய கொடுக்கலாம். ஆனால் தமிழனே இதண்டோணும், தமிழனுக்கும் ஒரு வழி கொடுக்கத்தானே வேணும். அதுக்கு முடிவெடுக்க வேண்டியதார். இன்றைக்கு நான் இதில் வேற வந்து கதைக்கிறேன், நாளைக்கு இதில் நான் நிற்பேன்டா எனக்கு நிச்சயம் இல்லை, என்ன நடக்குமென்று சொல்லிடலாம்.
முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம் வணக்கம். முள்ளிவாய்க்கால் மண்ணே வணக்கம். மூச்சுள்ள தமிழ் வீரர் மண்ணே வணக்கம்.